Hi friends, welcome to my channel Tailor Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாரீக்கு சுங்கம் போடுறது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த சாரீக்கு தான் நம்ம சுங்கம் போட போகிறோம். இந்த சாரியில் கொஞ்சம் கூட நமக்கு சுங்கம் போடுறதுக்கு உண்டான கேப்பே கொடுக்கல, நம்ம தான் இலை பிரித்து போடுறது மாதிரி இருக்குது. இப்போ நான் பிரிச்சுட்ருக்கேன் பார்த்தீங்களா. இது எப்படி பிரிக்கணும்னா, ஃபஸ்ட்டு அந்த மேலே மார்க் பண்ணியிருக்கேன்ல அந்த சாக் பீஸில், அதே மாதிரி மூன்றரை இன்ச் அளவுக்கு இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரையும் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வந்து போட்டு விட்டுக்கணும். ஏன்னா எந்த அளவு வரையும் நம்ம பிரிக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். இல்லாட்டினா ஏழ்த்தி தாழ்த்தி வந்துடும். ஸோ அதனால் இந்த மார்க் வந்து பண்ணிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்மளால் பிரிக்க முடியுதோ அந்த அளவுக்கு நான் இப்போ சிசரில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு ஊசி வச்சு நம்ம ஒவ்வொரு நூலாக இந்த மாதிரி பிரித்து எடுக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே டைம் ஆச்சு. எப்பயுமே ஒரு ப்ளவுஸ் வந்து நான் எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒன் ஹவர், அதாவது கட்டிங்லாம் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு ஒன் ஹவரில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஆனால் இந்த சுங்கம் போடுறது பார்த்திங்கன்னா நாலே முக்காலுக்கு எடுத்தேன், இதை முடிக்கிறதுக்கு எட்டே முக்கால் ஆகிடுச்சு. ப்ளஸ் அவங்க கையில் கொடுக்கறதுக்கு ஒன்பதே கால் ஆகிடுச்சு. இது எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நாலு மணி நேரம் நம்ம ஒரே இடத்துல உட்காந்து இதை எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே எனக்கு பேக் பெயினும் வந்துருச்சு. இது வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணால் கூட நம்ம கொஞ்சமாவது எங்கேயாவது எழுந்து போகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இது கொஞ்சம் ஹரிபரியாக வேற நம்ம போடுற மாதிரி இருந்துச்சு. இந்த கஸ்டமர் ரெண்டு நாளில் போட்டு தர சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நான் லாஸ்ட் மினிட்ல தான் எடுத்தேன். இருந்தாலும் எனக்கு போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்து நமக்கு ஒர்க் இல்லாமல் நார்மலாக வீட்டில் வந்து நார்மல் ஸ்டிச்சிங்க்கு வரும் பார்த்தீங்களா, ரொம்ப ஒர்க் இல்லாத மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி டயத்தில் நம்ம இதை எடுத்து பண்ணலாம். பட் நமக்கு ஹரிபரியாக ஒர்க்கு இருக்கும்போது நம்ம இதை எடுத்துட்டோம்னா நமக்கு எல்லா ஒர்க்குமே கொலாப்ஸ் ஆகிறது மாதிரி ஆகிடும். இப்போ ஒரு ஃபோர் ஹவர்ஸில் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணினேன்னா கூட நமக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வர்ற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இது வந்து மேக்ஸிமம் ஒரு சுங்கம் போடுறதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இலை பிரித்து போகிற மாதிரி இருந்தால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி வரையும் சார்ஜ் பண்ணலாம். ஆனால் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம ஒரு ஃபைவ் ஹவர்ஸாக உட்காந்து நம்ம ஒர்க் பண்ணோம்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. பேக் பெயின் வந்தது தான் மிச்சம். இனிமேல் இந்த மாதிரி ஒர்க் வந்து நம்ம சூஸ் பண்ணுற போது ஃபஸ்ட்டு யோசித்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் டெய்லரிங் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க்கு வரும்போது கொஞ்சம் யோசித்து எடுங்க. உங்களுக்கு ஒர்க்கு ஹரிபரியாக இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். கொஞ்சம் ஹரிபரி ஒர்க்கு இருக்கும்போது இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் ஒர்க்குமே கொலாப்ஸ் ஆகுற மாதிரி இருக்கும். டோட்டலாக நான் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அதான் உண்மை.